நகை மற்றும் பணத்திற்காக வீட்டு ஓனரை கொலை செய்த சமையல்காரர்கள். நகை பணம் எங்கே இருக்கிறது என கேட்டு குக்கரை கொண்டு தாக்குதல். போலீசாரின் விசாரணையில் வெளிவந்த திடுக்கிடும் தகவல்கள். எங்கே நடந்தது இந்த சம்பவம்? தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் கூகட் பள்ளியில Swan Lake gated community apartment இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல ராகேஷ் அகர்வால் என்ற ஐம்பத்தைந்து வயது நபரும் ஐம்பது வயதான அவரது மனைவி ரேணு அகர்வால் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. தொழிலதிபர்களான இவர்களுக்கு இருபத்தஞ்சு வயசுல சுபம் என்ற மகனும் இருக்கிறாங்க. தொழிலதிபர் மனைவி ராகேஷ் அகர்வால் அதே பகுதியில சில்வர் பாத்திரங்களை ஹோல்சேல் வியாபாரம் செய்யும் கடையை சொந்தமா வச்சு நடத்திட்டு வராரு. இந்த பாத்திர பிசினஸ மகனும் சேர்ந்து கவனிச்சுட்டு வராரு. இதே அபார்ட்மெண்ட்ல அவங்களோட சொந்தக்காரங்களும் வசிச்சுட்டு வராங்க. அவங்களோட வீட்டுல கடந்த ஒன்பது வருடங்களா ரோஷன் அப்படின்ற சமையல்காரராக வேலை பார்த்துட்டு வராரு. இவர் ஜார்க்கண்டை சேர்ந்தவர். தங்களோட வீட்டுக்கும் ஒரு சமையல்காரர் வேண்டும் அப்படின்னு ரோஷன் கிட்ட ராகேஷ் கேட்டிருக்காரு. அதனால ஹர்ஷா என்பவரை கடந்த பதினோரு நாட்களுக்கு முன்னாடி சமையல் வேலைக்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டார் ரோஷன். கடந்த பதினோரு நாட்களாகவே ராகேஷ் வீட்டுல ஹர்ஷா சமைச்சிட்டு வராரு. இந்த நிலையில நேற்று காலையில வழக்கம் போல ராகேஷும் அவரது மகன் சுபம் ரெண்டு பேருமே கடைக்கு போயிட்டாங்க. வியாபாரம் பிஸியா இருந்ததால பகல்ல வீட்டுக்கு போன் செஞ்சு ரேணு கிட்ட பேச முடியல. இதனால சாயங்காலம் ஆறு மணி அளவுல ராகேஷ் தன்னுடைய வீட்டுக்கு போன் செஞ்சு மனைவி கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா பல முறை போன் பண்ணியும் ரேணு வந்து போன் எடுக்கல. இதனால பயந்து போன ராகேஷ் உடனடியா வீட்டுக்கு கிளம்பி வந்திருக்காரு. அப்போ வீட்டோட கதவு உட்பக்கமா தாழ்பால் போடப்பட்டிருந்துச்சு. இதனால கதவை வந்து நீண்ட நேரமா தட்டியிருக்காரு.
அப்போதும் கதவு வந்து திறக்கல. இதனால கதவை உடைச்சுக்கிட்டு உள்ளே சென்று பார்த்திருக்காரு. அப்போ அவரோட மனைவி ரேணு ரத்த வெள்ளத்துல பிணமா கிடப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தாரு. கதறி அழுதாரு. ரேணுவோட கை கால்கள் கட்டப்பட்டிருந்துச்சு. அவரோட தலையில பலமா அடிபட்டிருந்துச்சு. உடம்பெல்லாம் கத்தியால குத்தப்பட்டிருந்துச்சு. டேபிள் மீது ரத்தக்கரை படிஞ்ச குக்கர் இருந்துச்சு. ஆனா புதிதாக வேலைக்கு சென்ற ஹர்ஷாவை வீட்டுல காணல. உடனடியா இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிச்சார் ராகேஷ். அதன் அடிப்படையில சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் விசாரணையை நடத்தினாங்க. அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளையும் கைப்பற்றி ஆய்வு மேற்கொண்டாங்க. இறுதியில அதுல பதிவாகி இருந்த காட்சிகளை வச்சு விசாரணையும் நடத்தினாங்க. அப்போ பல்வேறு அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாச்சு. அதாவது அதே அபார்ட்மெண்ட்ல உறவினர் வீட்டுல வேலை செய்யும் ரோஷனும் ஹர்ஷாவும் சேர்ந்து இந்த கொடுமையை செஞ்சது தெரிய வந்துச்சு. ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள புகுந்து ரெயின் அகர்வால் கிட்ட நகை பணம் எங்க இருக்குன்னு கேட்டு மிரட்டி இருக்காங்க. இதுக்கு ரேணு பதில் சொல்லல. இதனால ஆத்திரமடைஞ்சு ரெண்டு சமையல்காரர்களுமே ரேணுவை கடுமையா தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா கை கால்களை கட்டி போட்டுட்டு கிச்சன்ல இருந்து குக்கர் எடுத்துட்டு வந்து ரேணுவோட தலையில பலமா தாக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூர்மையான கத்தியாலையும் பல இடங்கள்ல ரேணுவோட உடம்புல குத்தி இருக்காங்க. இதுல சம்பவ இடத்திலேயே சுருண்டு விழுந்து ரேணு உயிரிழந்தாங்க. பிறகு ரத்தக்கரை படிஞ்ச தங்களோட ட்ரெஸ்களை அங்கேயே கழட்டி போட்டுட்டு பாத்ரூமுக்கு போய் ரெண்டு பேருமே குளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ரேணு மகனோட சுபத்தின் ட்ரெஸ்களை அணிச்சுக்கிட்டு ரெண்டு பேருமே வீட்டுல இருந்த நகை பணத்தை கொள்ளையடிச்சுட்டு அங்க இருந்த லிஃப்ட் வழியா தப்பிச்சுட்டு போயிட்டாங்க. இது இவ்வளவும் விசாரணையில தெரிய வந்துச்சு. ஆனா ரெண்டு சமையல்காரர்களையுமே காணல. இதனால போலீசார் அவர்களை தீவிரமா தேடிட்டு போறாங்க. இதை தவிர அஞ்சு தனிப்படைகளும் அமைக்கப்பட்டிருக்கு. தனிப்பட போலீசாரும் குற்றவாளிகளை தீவிரமா தேடிட்டு போறாங்க. தொழிலதிபரோட மனைவிய கொடூரமா தாக்கி கொன்ற சம்பவம் ஹைதராபாத்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.